தடவி அதுல மாங்கல்யத்தை கோர்த்து அந்தனர் மந்திரம் சொல்ல வேத விற்பனர்களுடைய அக்னி சாட்சியாக நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அச்சதை போடுறோம். அச்சதை எப்படி போடுறோம் இப்போலாம் தெரியுமா? சுத்தி மணமக்களை சுத்தி நின்று அச்சதை போட்ட காலம் இருந்துச்சு. இப்ப எல்லாரும் மண்டபத்துக்குள்ள இருக்கையில இந்த மாதிரி உட்கார்ந்துடுறாங்க. கொண்டு போய் மாங்கல்யத்தை தொட்டு வாங்கிட்டு இந்த காப்பரிசின்னு சொல்லக்கூடிய அச்சதையை கொடுத்துட்றாங்க. அந்த அப்ப அந்த அச்சதையை கொடுத்தோன்னே மங்களம் கட்டி மேளம் கட்டி மேளம் அப்படின்னு சொன்னோன்னே தாலி கட்டுற நேரத்துக்கு என்ன பண்றாங்க, அங்க இருந்துகிட்டு வீசுறது அந்த அச்சதையை பின்னால் முன்னால் இருக்க தலையில தான் கொட்டுது, வேற மணமக்கள் மேல வந்து விழுந்ததே இல்லை. எவ்வளவு தப்பா மாறி போச்சு பாத்தீங்களா? பொறுமை இல்லை எதுலையுமே. நீங்க பொறுமை இல்லாததுக்கு ஒரு கதையா இருக்கு. கிழவி சொல்லுவாள் ஆத்திச்சூடி, அந்த கதை இருக்கு. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அது மாதிரி அந்த மாங்கல்யம் நூல்ல கோர்த்து கட்டணும். புதுசா தாலி கட்டின பொம்பளை பிள்ளை குளிக்க போனா மஞ்சள் பூசி குளிச்சுச்சுங்க. உண்மையா? முகத்துல மஞ்சள், தாலி கயித்துல மஞ்சள். அப்படி மஞ்சள் பூசி குளிச்சுட்டு வந்து இரவு கணவனோட தூங்கும் போது அந்த மஞ்சள் முகத்துக்கு நேர அந்த மனம் பரவும். அந்த மஞ்சளை நுகர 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 நோய் இல்லாமல் வாழ்ந்தார்கள். புற்றுநோயினுடைய தாக்கத்தை குறைச்சிச்சு மஞ்சள். நம்ம நாகரிகம் வந்து அந்த நூலை கலட்டிட்டு தங்கத்துல தாலி செயில மாட்டினோம். அது அத்தனையும் எவ்வளவு பெரிய ஆபத்துல கொண்டே விட்டுருக்கு. மஞ்சள் பூசி குளிக்கிறதே இல்லை இப்ப பிள்ளைங்க, தெரியுமா உங்களுக்கு? யார் சொல்லுவா? ஒரு பக்கம் மார்பகங்கள்ல நூத்துக்கு தொண்ணூறு சதவீத பெண்களுக்கு புற்றுநோய். எதனால? மஞ்சள் மாநகரம் ஈரோடு, மஞ்சள் மாநகரம் ஈரோட்டில் தான் புற்றுநோய்க்கு முதலிடம் தமிழ்நாடு அரசு அறிவிக்குது. எங்க போய் செல்ல, எதனால, ஏன், எப்படி வந்துச்சு, என்ன காரணம், துரித உணவுகள் வந்து ஏன் இப்படி பெருகுச்சு, எதை சாப்பிட்றேன், ஏன் சாப்பிட்றேன், என்ன நடக்குது, இயற்கையிலேருந்து ஏன் மனிதன் விலகினான், ஊர் ஊருக்கு குளத்துக்கு குளம் குளிச்சோம், குளத்துக்கு குளம் தண்ணி கிடந்துச்சு, கம்மாயில இருந்துச்சு, ஆற்றுல இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு ஏன் எல்லாம் தூந்து போச்சு? ஏன்னா குடிச்சிட்டு கண்ட இடத்துல போடுறோம், கண்ட காகிதத்தை கண்ட இடத்துல போடுறோம். நெகிழ்த்தால் ஒரு யானை அந்த பேப்பரை அந்த காகிதத்தை தின்னுட்டு செத்து போச்சு பல விலங்குகள். தயவு செய்து சுற்றுலா போனாலும் சரி, வீடுகளில் இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு நாகரிகத்தையும் பண்பாடையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுங்கள். கண்ட இடத்துல கண்டதையும் போடாம நம்ம ஊர் சுத்தமா இருந்தா நம்ம நாடு சுத்தமாகும், ஊருக்குள்ள ஒரு வீடு சுத்தமா இருந்தா ஊரும் சுத்தமாகும் என்பதை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். அப்படி பண்பாடு உடைய நம்ம மக்கள் இப்படி மாறியது எங்க போய் சொல்ல? நீங்க நம்ம விஸ்வநாதாசன் ஒருத்தர் இருந்தார், நாத நடிகர், அவர் முருகனா நடிக்கிறவர், வெள்ளைக்காரனை எழுத்து பாடுறாரு. ஊரா ஊரா தோட்டத்துல ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்கா காசுக்கு ரெண்டா விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளைக்காரன்னு பாடுறாரு. வெள்ளைக்கார அரசாங்கம் காவல்துறை கைது பண்ண வந்துருச்சு மேடைக்கு. யார் எங்க விஸ்வநாததாஸ், என்ன விஷயம், கைது பண்ணணும், எதுக்கு, நீ எங்க அரசாங்கத்தை எதிர்த்து பிரச்சாரம் பண்ற, இப்ப நான் முருகனா நிக்கிறேன், என்னை தொட முடியாது போயான்ட்டார். சரின்னு பொழுது விடிகிற வரைக்கும் காத்திருக்குது அந்த காவல்துறை அதிகாரிகள். பொழுது விடிஞ்சு அவர் அரிதாரம் கலைச்சிட்டு வெளியில வர்றாரு. ராத்திரி முருகனா நடிச்சது நீதானே? ஆமா. உன்னை கைது பண்ணணும், எதுக்கு, நீ எங்க அரசாங்கத்தை எதிர்த்து பண்ண, பாடுனது நான் இல்ல முருகன், அவரை போய் கைது பண்ணுங்கன்ட்டார். இப்ப ரெண்டு பக்கமும் சிக்கலாகி போச்சு, என்ன பண்றேன்னு தெரியல. கடைசியா மீண்டும் நீதிமன்றம் போய் உத்தரவை மாத்தி வாங்குறாங்க. முருகனாக நடித்த ஐயா விஸ்வநாததாசை கைது பண்றோம்னு கைது பண்ணாங்க. என் அறிவு சேர்ந்த பெரியோர்களே, இந்த நாட்டுக்காக எத்தனை தடவை கைது பண்ணிருப்பாங்க நினைச்சு பாருங்க. நாற்பது முறை சிறைக்கு சென்றவர், இருபத்தி ஒன்பது முறை சிறைக்கு சென்றவர் ஐயா விஸ்வநாததாஸ். கடைசியா முருகனாக நின்ற பொழுது அப்போதே உயிர் பிரிந்ததாம். இந்த நாட்டுக்காக அப்படி பாடுபட்ட மகான்களை மறந்துட்டோம். பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவங்களை தூக்கி கொண்டாடிக்கிட்டு தர்றான்.
இங்க கொண்டாடி பிரயோஜனம்ல கொடி பிடிச்சி கோஷம் போட்டு கோவணம் இல்லாம போயிட்டான். அவன் கோட்டையில ஏறி நம்மளை திரும்பி பார்க்காம போயிட்டாங்க. நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு. அடுத்து ஒருத்தர் திருச்சி காதர் பாட்சா ஐயா, ஹார்மோனிய கலையரசி, திருச்சி உறையூர்ல பிறந்தவர். அவர் என்ன பண்றாரு, அவர் மேல ஒரு கொலை வழக்கு, அந்த கொலை அந்த கொலை வழக்குல குற்றவாளின்னு நீதி தீர்ப்பு சொல்லி தூக்கு தண்டனை நிரூபிச்சாச்சு. தூக்கு மேடைக்கு வந்தவர் என்ன நதியோரம் பாடணுமா? எவ்வளவு பெரிய கதையை சொல்றேன், உங்களுக்கு நதியோரம் பாட்டு கேட்குது. ம் நான் வேலை மெனக்கட்டு இந்த வரலாறுகள்லாம் படிச்சு படிச்சு இந்த மக்களுக்கு விதைச்சிருவோம். பாட்டு தான் எல்லாரும் பாடுறாங்களே, இந்த அறியாத மக்களுக்கு ஏதாவது சொல்லிட மாட்டோமா, இந்த மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிற மாட்டாங்களான்னு கவலைப்படுறேன்.
இல்லை, அவர் அண்ணன் நம்ம ரசிகர் தான். அவர் ரெகுலராக எல்லா நாடும்.
தெரியும் எனக்கு, ஆளை தெரியாம இருக்கேன். இருந்தாலும் எப் எப்போ கேட்கணும்னு இருக்குல்ல, அதுக்கு சொல்ற கதையை கவனிக்கணும் நீங்க. உங்களுக்காகத்தான் சொல்றேன். என்னிலும் இளைய தம்பி தம்பிமார்கள், நாளைக்கே எனக்கு மரணம் வரலாம், நான் இல்லாமல் கூட போகலாம். நான் விதைத்த விதை ஒரு நாளும் உறங்காது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நல்ல சரித்திர சான்று ஐயா காதர் பாட்சாவுக்கு கொலை வழக்கு தீர்ப்பு சொல்லியாச்சு, தூக்கு மேடைக்கு கூட்டியாந்தாச்சு. தூக்கு மேடையில கடைசி ஆசை என்னன்னு கேட்கறாங்க. கடைசி ஆசையை கேட்ட உடனே அவர் சொல்றாரு, எனக்கு என்ன ஆசை இருக்கு, என் நாட்டையும் என் மக்களையும் என் மண்ணையும் தவிர என்னுடைய ஹார்மோனிய பொட்டியை கொடுங்க, கொஞ்ச நேரம் வாசிச்சுட்டு வர்றேன்னாரு. கொடுத்தாக ஹார்மோனிய பொட்டியை அந்த மேடையில வாசிக்கிறாரு. மேடையில வாசிக்கும் போது என்ன பாட்டு பாடினாரு ஐயா இஸ்லாமியர் காதர் பாட்சா? முருகன் மேல பாடுறாரு. சுருளிமலை வேளா உன்னை தோற்கடித்தேன் சுப்பிரமணிய பாலா என்று காவடி சிந்து மெட்ல பாட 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 சிறைத்துறை அதிகாரிகள் அந்த பாட்டுக்கு மயங்கி மகுடிக்கு மயங்கின பாம்பு போல உட்கார்ந்துட்டாங்களாம். பாட்டு முடிகிற போது நேரம் கடந்துருச்சு, தூக்குல போட முடியல. கூட்டிட்டு நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துல போனோடனே என்னன்னு கேட்கறாங்க. ஏயா தூக்குல போட நீதிபதி கேட்கிறாரு. இல்லையா கடைசி ஆசையை கேட்டோம், ஹார்மோனிய பட்டியை கேட்டாரு, கொடுத்தோம், ஒரு பாட்டு பாடினாரு, அதை கேட்டுக்கிட்டு நாங்களும் மெய் மறந்துட்டா நேரம் போனோம் தெரியலன்னாங்க. அது என்னடா அது, தூக்கு தண்டனையை மீறி பாட்டை கேட்கிற அளவுக்கு உங்களை மயக்கிருச்சு அந்த பாட்டு. பாட சொல்லு நீதிமன்றத்துல. நீதிமன்றத்துல பாடுறாரு. நீதிபதி வெள்ளக்கார ஆங்கிலேயர் கிறிஸ்தவர், பாடினவர் இஸ்லாமியர். பாட்டு நம்ம இந்து மத பாட்டு, முருகன் பாட்டு. பாட்டை கேட்டு கண்ணீர் விட்டு அழுதி தீர்ப்பு எழுதுகிறார் ஐயா. எப்படி எழுதுறாரு? இவ்வளவு பெரிய உருக்கமான முருகனுடைய திருவருள் பெற்றவரா கொலை செய்ய போறாருன்னு தூக்கு தண்டனை வெற்றி பெற்றாரு. தூக்கு தண்டனை ரத்து செஞ்சதாக வரலாறு இருக்கு. ஏன் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கல? கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? எவ்வளவு பெரிய அபாய அபாயகரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் நம்ம பிள்ளைகளுக்கு வரலாறு தெரியல? செத்து கொடுத்தான் சீதக்காதி என்ற வள்ளல், மரக்காய வள்ளல், அவரிடத்தில் தான் கோயில் கட்ட பொன் கொடுத்ததாக கிழவன் சேதுபதி வரலாறு சொல்லுது. அவர் பாருங்க, இன்னைக்கு ராமநாதபுரம் போனீங்கன்னா இந்து கோயில் போல ஒரு பள்ளிவாசல் இருக்கும். ராமேஸ்வரத்தை கோயில் கட்டிட்டு மிச்ச காசு இருக்குன்னு கொடுத்ததாக, அந்த காசை என்ன செய்வோம்னு வள்ளல் கேட்டதாக அதுக்கு சொல்றாரு சேதுபதி மன்னர், அதே போல ஒரு கோர் உங்களுக்கு ஒரு மசூதியை கட்டிக்கொள்ளுங்கள் என்று. அப்படி கட்டிய மசூதி தான் ராமநாதபுரத்தில் இருக்கிற நம்ம இந்து கோயில் போல இருக்கக்கூடிய மசூதி. எவ்வளவு வரலாறுகள், எவ்வளவு இலக்கியங்கள், என்னென்ன கற்பிக்குது. அப்படி நாட்டுக்கு நாற்பது முறை சிறைக்கு சென்றார் ஐயா காதர் பாட்சா. ஜானகி அம்மா மதுரையில் பிறந்தவங்க, வள்ளியா நடிச்சவங்க, அவங்க ரெண்டு முறை சிறையில், ஆறு முறை சிறையில் அடைக்கப்படுறாங்க. கடைசியாக அவர்களும் ரெண்டு முறை நின்று வெற்றி பெறுகிறார்கள் சட்டமன்ற உறுப்பினரா. மறந்துட்டோமே, அவங்களை கைது பண்ற போது சென்னையில ருக்மணி அம்மா கைது செய்யப்படுறா, சேலம் நாடக நடிகர் சங்கத்தில் இருந்த கண்ணம்மா கைது செய்யப்படுறா. இவங்கெல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகள். அவங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்கல, பாட புத்தகத்துல வைக்கல, கண்ட காவாலி பேரெல்லாம் வச்சு நம்ம பிள்ளைய தப்பு தப்பா படிச்சுக்கிட்டு தெரியுதுல. வேதனையா இருக்கே. இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் நல்லது செய்தவர்களை மறந்து விட்டோம். அவ்வளவு அக்கிரமம் பண்றவங்களை தான் தூக்கி வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நமக்கு எதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு? அரமனை கோழி முட்டை அம்மிகளை உடைக்கும். காலதாமதம் காரியத்திற்கு கேடு வருகிற.